நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா தாடிக்கொம்புக்கு மிக அருகாமையில் தான் நமக்கு வந்து ஒரு 1 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த லேண்டு கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தாடிக்கொம்பு செளந்தரராஜா பெருமாள் கோயிலேருந்து எக்ஸாக்டாக சரியாக வந்து ஒரு 700லேருந்து 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா தரிசு நிலமாக தான் இருக்குது. விவசாய பூமி தான். இப்போதைக்கு இவங்க வந்து எந்த ஒரு விவசாயமே பண்ணல. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நெல் வயல் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி தான். பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பார்த்துக்கிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற லேண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வயல், இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க, தென்னந்தோப்பு இருக்குது. இதுக்கு இடையில தான் நமக்கு இந்த லேண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 2 பங்கு நிலம், ஒரு பங்கு மட்டும் விற்கிறாங்க. கேணி பார்த்திங்கன்னா ஒரு கேணி இந்த நிலத்துக்கு கேணியில் வந்து ஒரு பங்கு நமக்கு கிடைக்கும். ஃப்ரீ சர்வீஸோடு தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நிலத்தில் மொத்தம் 3 போர் இருக்குது. இப்போதைக்கு இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா இந்த 2 பங்குக்காரவங்களுமே எந்த ஒரு விவசாயமே பண்ணல. அதனால் தரிசு நிலமாக தான் இருக்குது. கேணியுமே பார்த்திங்கன்னா கேணியை சுற்றிலும் வெறும் மரங்களாக தான் இருக்குது. ஆனால் கேணியில் நல்லா தண்ணி மேலாவில் இருக்குது. வாங்க நம்ம கேணியை பார்த்துருவோம். இதுதான் கேணி பகுதி. நம்ம ஏற்கனவே கேணி பகுதி சொல்லியிருந்தோம், வெறும் மரங்களாக இருக்குது அப்படின்னா. ஆனால் கேணியில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னா, கேணியில் எந்தளவுக்கு தண்ணி இருக்குன்றது பாருங்கள். மேலாவிலே தண்ணி தான் இருக்குது. 2 போர் சொல்லியிருந்தோம் நம்ம. இந்த 2 போர் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு போர், அங்கே ஒரு போர் இருக்குது. இந்த போரில் 50 அடிக்குள்ளே தண்ணி இருக்குது. 2 போர்லையுமே நமக்கு தண்ணி இருக்குது. சுற்றிலும் நல்லா விவசாயம் பார்த்துக்கிருக்காங்க. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலையாக 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடத்த விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணித்தரோம். நமக்கு நேரடி ஓனர் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. இந்த இடத்துக்கு கையெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கையெழுத்து வரும். அண்ணன் தம்பிங்க 2 கையெழுத்து போடுவாங்க கையெழுத்து.
சிறப்பு வாரிசு வாங்கியாச்சா சார்?
மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.